அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. பாட்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போன உடனே அங்கே கூப்பிடுறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராகவ் சொல்கிறாரு, எங்கள் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஆறு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து டிவோர்ஸ்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சர்ச்சு கேட்குறாங்க. இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், என்ன தான் நீங்கள் காரணம் சொன்னாலும் சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வருஷம் வாழணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் டிவோர்ஸ் கொடுக்க முடியும். இந்த கோர்ட்டு ஆறு மாதம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு முரளி. அப்படியே கோவமாக வருது. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அங்கே பாட்டி முரளி எல்லாருமே சேர்ந்து ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. ராகவ் சுற்றி சுற்றி தேடுறாரு, எங்கே அபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே உள்ளதானே இருந்தா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை உள்ள இல்லை, நான் ஃபோன் பண்ணால் கூட அபியோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது, அபி எங்கே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக தேடுறாரு. நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே தே போகிறாரு. வீட்டில் இருக்க எல்லாருமே எங்கே போயிருப்பா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டு இருக்காங்க. ராகவ் போய் எல்லா இடத்துலையும் பார்க்குறாரு. அபி எங்கே அபி போன, நீ காணும், எங்கே அபி போன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் தேடுறாரு. பார்த்தா ஒரு வீட்டில் திண்ணையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ராகவை பார்த்துட்டு கிட்ட போகிறாரு. ஏன் அபி நீ வீட்டுக்கு வரல, எதுக்காக நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, கோர்ட்டில் சொன்னது என்னால் தாங்கிக்கவே முடியல, ஆறு மாதம் சேர்ந்து வாழ சொல்கிறாங்க, நான் நினச்சபடி உடனே டிவோர்ஸ் கிடைக்கல, நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எப்படி சத்தியம் பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், யார் சொன்னாலும் சரி, நீங்கள் மதுவோடு சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க, நீங்கள் மதுவோடு தான் வாழணும், நான் அப்படி தான் நினைக்கிறேன். யார் தடை பண்ணாலும் சரி, நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு துரோகம் நீங்கள் பண்ணவே கூடாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே கேட்டுட்டு இருக்காரு. அபி வந்து அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. சத்தியம் பண்ணுறீங்களா இல்லையா, சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை காட்டுறாங்க. ராகவ் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்காரு.